மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் திருக்கோவிலில் 46-ஆம் ஆண்டு ஆடித்திருவிழா. செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஊரப்பாக்கம் ஊராட்சியில் குளக்கரையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் திருக்கோவிலில் 46-ஆம் ஆண்டு ஆடித்திருவிழா பால்குடம் அம்மன் அலங்கரித்தல் கூழ்வார்த்தல் விழா கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வையொட்டி கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி அளவில் அருள்மிகு ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் பால்குடம் அலங்கரித்து அபிஷேகம் நடைபெற்றது. கத்தி ஏறுதல் சாமி மதியம் 3 மணிக்கு மேல் அம்மனுக்கு கூழ்வார்த்தலும் மற்றும் மாலை 6 மணிக்கு மேல் தீ மிதித்தல் திருவிழா கும்பம் போடப்பட்டது. இரவு 11 மணிக்கு மேல் அம்மன் திருவீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வை முன்னிட்டு திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்தும் அர்ச்சனை செய்தும் ஆட்டுக்கடா வெட்டியும் தங்கள் நேர்த்திக்கடனை பூர்த்தி செய்து ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷத்துடன் சாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமையன்று சிறப்பு அபிஷேகம் செய்து வண்ண மலர்களால் அலங்காரம் செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பெரியபாளையத்தம்மன் திருக்கோவிலில் நிர்வாகிகள், துரை, விழாக்குழுவினர், கிராம பெரியோர்கள், கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். முடிவில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட நிருபர் ஹேமந்த். நன்றி.